வாழிபோல் மின்னி வனம் பூரி போல் நின்றது இருந்து தாழாத சார்ங்க உதைந்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழ நீராட மகிழ்ந்தேலோ நெம்பாவாய் நாலாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்கிறாள் அப்படின்னா போன பாசுரம் மூன்றாவது பாசுரத்துல இந்த பாவை நோம்பு பண்ணுறதுனால என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கிறத இந்த இந்த பாசுரத்துல வருணன் அதாவது ரெயின் காடு கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் வருணதேவனை பிரார்த்தனை பண்றா மாரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேதி இந்த ரெண்டு லைன்ல ஆண்டால் முழு வாட்டர் சைக்கிளையும் சொல்றா நம்ம எவாபரேஷன் கண்டென்சேஷன் பிரிசிபிடேஷன் படிப்போமே அது மாதிரி ஆழியுள் மகரிஷி எங்க ஊர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அந்த பகவானோட உருவம் எப்படி கருத்து இருக்குமோ அதுபோல கருத்து மேகங்கள் வேண்டும் உருவம் போல் மெய் கருத்து பாடியன் பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து பாழியன் தோளுடைய அழகான தோல்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய தா நாபிக் தாமரை இருக்கோ அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில் இருக்கிற சங் அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா பலம்புரி போல் நின்று அதிர்ந்து தண்டர் அந்த தண்டர் வரும்பொழுதே அந்த சத்தம் வரும் இல்லையா அது மாதிரி சங்கம் வரும் அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும் அழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று அதிர்ந்து தாழாதே சாரணம் உதைத்த சரமழை போல் சாரங்கம் பெருமாளோட வில்லான அந்த சாரங்கத்திலேருந்தே எப்படி சரமழை அம்புக்கள்லாம் எப்படி மழை மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படிங்கிற ஆண்டாள் அப்புறம் திடீர்னு தோண்டிது ஆண்டாளுக்கு என்னடா இதுவிலி வந்துட போகிறது போறது வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களா வாழற வா இருக்கிற மாதிரி உலகில் பெய்யணும் மழை மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ஆய் நாங்களா அந்த மார்கழி மாசத்துல நீராடுற நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது மாசம் தான் சொல்றாங்க இந்த பாசுரமே தமிழ் டீச்சருக்குலாம் ரொம்ப பிடிச்ச பாசுரம் ஏன்னா இதில் பதினோரு நகரம் வருது ஆழி மழை மழை கண்ணா ஒன்றிணி கை கலவே ஆழி உள்புக்கு உகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வர் உருவம் போல் மெய் கெடுத்து பாழி எம் பத்மநாபர் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றடிந்து தாழாதே சாரணம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்த